திருப்புகழ் 58. சந்தன ஜவ்வாது நிறை கற்பூர குங்கும படீர விரை கத்தூரி தண் புழுகு அளாவு களபச் சீத வெகு வாச ஷண்பக கலார வகுள தாம வம்பு துகில் ஆர வைரக் கோவை தங்கிய கடோர தர வித்தார பரிதான மந்திர மதான தன மிக்கு ஆசை கொண்டு பொருள் தேடும் அதி நிட்டூர வஞ்சக விசார இதயப் பூவை அனையார்கள் வந்தியிடு மாய விரகப் பார்வை அம்பில் உளம் வாடும் அறிவு அற்றேனை வந்து அடிமை ஆள இனி எப்போது நினைவாயே. இந்திரபுரி காவல் முதன்மைக்கார சம்பிரம மயூர துரகக்கார என்றும் அகலாத இளமைக்கார குர மாதின் இன்ப அனுபோக சரசக்கார வந்த அசுரேசர் கலகக்கார எங்கள் உமை சேய் என் அருமைக்கார மிகு பாவின் செந்தமிழ் சொல் நாலு கவிதைக்கார குன்றெறியும் வேலின் வலிமைக்கார செஞ்சொல் அடியார்கள் எளிமைக்கார எழில் மேவும் திங்கள் முடி நாதர் சமயக்கார மந்திர உபதேச மகிமைக்கார செந்திநகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே. இந்திரபுரி காவல் முதன்மைக்காரா சம்பிரம மயூர துரகக்காரா என்றும் அகலாத இளமைக்கார அறிவற்றேனை வந்து அடிமை ஆள இனி எப்போது நினைவாயே. இந்திரனின் நகரான பொன்னுலகத்தை காக்கும் முதன்மை உடையவனே, மிகவும் சிறந்த மயிலான குதிரையை உடையவனே, எக்காலத்தும் நீங்காத இளமையுடையோனே, குரமாதுடன் இன்ப அனுபோக காம விளையாடல் செய்பவனே, வந்த அசுரர் தலைவருடன் போர் செய்தவனே, எங்கள் உமையம்மையின் மகன் எனப்படும் அருமை உடையோனே, மிகுந்த பாயினங்களில் செந்தமிழை கொண்டு இயற்றிய ஞான சம்பந்தரான நால்கவியாளனே, கிரௌஞ்சமலையை பிளந்த வேலுடையோனே, செஞ்சொல்லை கொண்ட அடியார்களுக்கு எளியவனே, அழகு பொருந்திய சந்திரனை முடிமீது கொண்ட சிவபெருமானின் இளைய குமாரனே, அப்பெருமானுக்கு பிரணவ உபதேசம் செய்த பெருமை உடையவனே, திருச்செந்தூரில் நகரில் வாழ்கின்ற அரிய தேவ பெருமாளே, பொது மகளின் வலையில் வீழ்ந்து மனம் வாடும் அறிவற்றவனான என்னிடம் வந்து என்னை அடிமை கொண்டு ஆள நீ எப்போது எண்ணுவாய்?